உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் இயேசுவோடு நடக்கிற பிள்ளைகள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். பிரச்சனை போராட்டம்னு இருக்கும், இதெல்லாம் நமக்கு வரத்தான் செய்யும். அதுக்கு மத்தியில ஆண்டவர் நம்மை சந்தோஷமாய் தைரியமாய் பலப்படுத்தி கொண்டே இருக்கிறதுக்கு தான் அவரோடு கூட நடக்கிற அனுபவத்துக்குள்ள நம்ம வைத்திருக்கிறார். தினமும் இயேசுவோடு கூட இருங்க, உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் ஜெயமாய் இருக்கும். இல்லைங்க, வாழ்கிற இடத்துல காரணம் இல்லாம பகைக்கிறாங்க, சம்பந்தமே இல்லாதவரெல்லாம் என்னென்னோ நமக்கு தீமை செய்யறாங்க, விரோதமா பேசுறாங்க, என் ஆசீர்வாதத்தை தடுக்க நினைக்கிறாங்க. அவங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம், நான் அவங்களுக்கு ஒரு தீமை செய்யலையே. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது கொஞ்சம் மனசு சோர்ந்து போதில்லை. ஆனா பயப்படாதங்க. ஒரு பக்தன் சொல்றாரு, ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்துல, எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்பு வைக்கிறீர். ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு முன்பாக நம்மை உயர்த்தி கொடுமையானவருடைய கைக்கு நம்மை தப்பு வைக்கிறார். உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கிறாங்கல்ல, அவங்க கண் முன்னால கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவங்களுடைய தந்திரங்களுக்கெல்லாம் உங்களை தப்பு வைப்பார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. அதனால பயப்படாதங்க. இந்த விரோதமா எழும்புறவங்களுக்காக ஆண்டவரை துதிங்க. அப்படி விரோதமா எழும்புனாதான் கர்த்தர் இன்னும் மேலும் மேலும் உங்களை உயர்த்த முடியும். என் ஊழிய பாதையில் அதை பார்த்திருக்கிறேன். விரோதமா எழும்ப எழும்ப பேச பேச ஊழியத்தை ஆசீர்வதித்து உயர்த்திக்கிட்டே இருக்கிறார்ல. தானியேல் ஆறாம் அதிகாரத்துல பாருங்க, தானியேல் தேசத்துல ஒரு பெரிய அதிகாரி. கூட இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் தானியேல் மேல ரொம்ப பொறாமை. இவன் எங்கிருந்தோ வந்தான், வெளிநாட்டுல இருந்து வந்தான், இங்க வந்து அடிமையா வந்தவன் தேசத்துல பெரிய பதவிக்கு வந்துட்டானே, இவன் அழிச்சிடணும் அப்படின்னு ஒரு கூட்ட மக்கள் எழும்பினாங்க. ஆனா ஆண்டவர் மேலும் மேலும் தானியேலை உயர்த்தி அவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இன்னும் உயர்த்தி ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல வச்சுட்டார். அப்பவும் அவர் அழிக்க கொடுமையா எழும்பி சிங்க கெபியில போட்டு கொன்னுறன்னு நினைச்சா ஆண்டவர் அவனை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்துட்டார். ஒண்ணும் பண்ண முடியல. ஆண்டவர் கூட இருந்தா உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. போராடி பார்ப்பாங்க, அவங்க கண்களுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் உயர்த்துவார். அதனால நீங்க சோர்ந்து போகாதங்க. அப்பாதுரை பிரதர் இருக்காங்கல்ல, நம்ம ஊழியத்துல கூட இருந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு போயிட்டாங்க. பேங்க்ல ஒரு மேனேஜரா இருந்தாங்க, அசிஸ்டன்ட் மேனேஜரா. அப்ப அவங்க வந்து ஒரு பொறுப்பான அதிகாரியா இருந்த உடனே அவர் மேல பொறாமை கொண்டு ஒரு கூட்ட மக்கள் பேங்க்ல அவர் மீது அபாண்டமான ஒரு பழியை சுமத்தி அவமானப்படுத்தி விரட்டிடணும்னு நினைச்சு பொய்யான குற்றச்சாட்டை சொன்னாங்க. பணத்தை கையாடல் பண்ணிட்டாருன்னு சொல்லி அதெல்லாம் கிரியேட் பண்ணாங்க. சிபிஐ விசாரணை வந்தது. அப்போ இவங்களை எப்படியாவது அவமானப்படுத்தி அனுப்பிடுவாங்கன்னு தான் நினைச்சாங்க. அவங்க இயேசுவை நோக்கி கண்ணீரோடு கூப்பிட்டு தன் வாழ்க்கை ஒப்பு கொடுத்தாங்க பாருங்க.
ஒரே ராத்திரிக்குள்ள காரியத்தை தலைகளை ஆண்டவர் மாத்திட்டார். சிபிஐ அதிகாரி சொன்னார், நாளைக்கு உன்னை கைது பண்ணுவோன்னு சொன்ன அதே அதிகாரி அடுத்த நாள் வந்து சொல்றாரு, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம், நீ குற்றமற்றவன்னு சொல்லிட்டாங்க. அந்த பேங்க்ல இவங்களை அவமானப்படுத்த நினைச்சவங்களுக்கு மேல அதிகாரியாய் கர்த்தர் உயர்த்தி விட்டார். அவங்க அவமானப்பட்டு அந்த பேங்க் விட்டு போயிட்டாங்க. இதுதான் ஆண்டவர் செய்கிற அற்புதம். உங்களுக்கு விரோதமா எத்தனை பேர் எழும்பி உங்களை அழிச்சிடலாம், கொன்னுடலாம், அவமானப்படுத்தலாம்னு நினைக்கலாம். அவங்க வெட்கப்பட்டு போவாங்க, நீங்க உயர்த்தப்படுவீங்க. உங்களை பாதுகாக்க ஆண்டவர் கூட இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஆண்டவரை துதிக்கிறீங்களா? தகப்பனே, என்னை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக என்னை உயர்த்தி மேன்மைப்படுத்தி என்னை பாதுகாத்து நடத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.